Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியலில் ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சன் டிவியில் புனிதா அப்படிங்கிற சீரியல் கொஞ்ச நாள் முன்னாடி தான் லான்ச் ஆச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சீரியலில் இவரோட கேரக்டர் நேம் எனக்கு சரியாக தெரியலை. சல்மான் இவர் வந்து சீரியலோட ஆரம்பத்துலேருந்தே நடிச்சிட்ருக்காரு. மே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹீரோயினோட தம்பி நினைக்கிறேன். இவர் வந்து கரண்ட்டாக அந்த சீரியலை விட்டு விலகியிருக்காரு சல்மான். என்ன காரணமாக இருக்கும் அந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கு அப்படின்னு தெரியல. ஆனால் இவர் இதே சேனல்லையே இன்னொரு சீரியலும் நடிச்சிட்ருக்காரு. அது என்ன சீரியல் அப்படின்னா ரஞ்சனி அப்படின்னு சொல்லி ஒரு சீரியலில் நடிச்சிட்ருக்காரு. ரஞ்சனி சீரியலில் ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இப்போ இவர் கரண்ட்டாக புனிதா சீரியலை விட்டு விலகியிருக்காரு. மே ரெண்டு சீரியலுக்கும் டைமிங் வந்து செட் ஆகியிருக்காதுன்னு நினைக்கிறேன், ரெண்டுத்தோட ஸ்கெட்யூலும். அதனால தான் சீரியலை விட்டு விலகியிருக்காரா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் கரண்ட்டாக இவர் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காரு சல்மான். அவரோட கேரக்டரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது யார் அப்படின்னா ஹரிஹரன். இவர் தான் அந்த கேரக்டரில் வந்திருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி சன் டிவிலேயே சுந்தரி அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருக்காரு. சுந்தரி சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி சல்மான் கேரக்டரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாரு நம்மளோட சன் டிவி புனிதா சீரியலில். பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.